தலைவர் விஜயை சாதாரணமாக நினைத்த திமுகவிற்கு வரும் பதிமூன்றாம் தேதி காத்திருக்கும் பேரதிர்ச்சி. vijay வெளியே வந்தால் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே பிற கட்சிகளுக்கு தலைவலியை உண்டாக்கி வருகிறார். இதனால் விஜயை தரம் தாழ்த்தி பேசுவதையே வழக்கமாக கொண்டுள்ளனர் பிற கட்சியினர். எம்பி எம்எல்ஏக்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் முதற்கொண்டு அனைவரும் விஜயை தொடர்ந்து விமர்சித்து வருகின்றனர். அந்த அளவிற்கு அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார் vijay. இந்த நிலையில் அஜித்குமாரின் லாக்அப் மரணத்தை கண்டித்து வரும் பதிமூன்றாம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் சென்னையில் போராட்டம் நடைபெற உள்ளது. அதில் thalapathivijay அவர்கள் கலந்து கொள்கிறார். பாதுகாப்பு வழங்கும் போலீசார் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, அஜித்குமாருக்காக பேரளவில் ஒரு போராட்டம், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வருவாங்க, கத்துவாங்க, போவாங்க, அஞ்சு மணிக்கு அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டு போலாம்னு. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, இந்த போராட்டம் அஜித்குமாருக்காக மட்டும் இல்ல, நீங்க பண்ணின அத்தனையும் கேட்போம். இதுதான் எங்க மக்களுக்கான அரசியல். vijay களத்துக்கு வரல வரலன்னு சொல்றீங்க, அவரு களத்திற்கு வந்தா எப்படி இருக்கும்னு பதிமூணாம் தேதி பாப்பீங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லாவே திரும்பி பாக்குற அளவுக்கு இந்த போராட்டம் இருக்கும். நீங்க இதுவரை பார்க்காத ஒரு தலைவரை இனி பாப்பீங்க. இதுவரைக்கும் தமிழ்நாடு பார்க்காத ஒரு மாபெரும் போராட்டத்தை பார்க்க போறீங்க. தமிழ்நாட்டில் vijay என்கிற ஒரு பிராண்டோட பவர் எப்படி ஓட்டா மாறும் என்பதை பொறுத்திருந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் மக்கள் ஆதரவோடு vijay முதல்வராவது உறுதி.